Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. இந்த வீடியோவில் மதுரையில் இருக்கிற காய்கறி சந்தை தான் பார்க்க போகிறீங்க. வாரம் வாரம் ஒவ்வொரு ஏரியாவில் வந்து நடக்கும், வாரத்தில் ஒரு நாள். அது போக மதுரையில் நிறைய உழவர் சந்தைகளுமே வந்து இருக்குது. டெய்லியும் இருக்கும். உழவர் சந்தைன்றது திங்கள் டு ஞாயிறு வரைக்கும் இருக்கும். உழவர் சந்தை வந்து தினசரி சந்தை, இது வந்து வார சந்தை. இந்த வார சந்தைன்றது ஒவ்வொரு ஏரியாவில் நடக்கும். வார சந்தை வந்து ஈவினிங் தான் நடக்கும், பகலில் இருக்காது. ஆனால் உழவர் சந்தை வந்து காலையில் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் வார சந்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியாவில் வார சந்தை நடந்துட்டு தான் இருக்குது. அந்த ஏரியா மக்கள் வந்து வார சந்தையில் காய்கறி வாங்க தான் செய்கிறாங்க. இந்த வார சந்தை வந்து பிஎன்டி நகர் வார சந்தை. இது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நடக்கும். அதாவது தபால் தந்தி நகர் வார சந்தை. இது வந்து பஸ் ஸ்டாப் கிட்டேயே இருக்குது. உங்களுக்கு வந்து பெரியார்லேருந்து தபால் தந்தி நகர் பஸ்ஸு வரும். திருமங்கலம் திருப்பரங்குன்றம்லேருந்தும் தபால் தந்தி நகர் பஸ்ஸு வரும். ஸ்டாப் கிட்டேயே வந்து இருக்குது இந்த சந்தை வந்து. இந்த சந்தையில் பத்து ரூபாயிலேருந்தே காய்கறிகள் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வந்து கிண்ணத்தில் வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம அதில் வேணும்னா அதை எடுத்துக்கிறலாம், வேணான்னா கிலோ கணக்குலேயும் வந்து இந்த சந்தையில் நிறுத்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே போய் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்மளும் வந்து காய்கறி வாங்கணுன்றதுனால சீக்கிரம் போயிட்டேன் நான். சந்தை வந்து ஒன்றும் டைம் போக போக தான் ஒரு ஏழு எட்டு மணிக்கு கூட்டம் இன்னும் செமையாக இருக்கும் இந்த சந்தையில். இந்த சந்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. திங்கக்கிழமை எந்த ஏரியாவில் வார சந்தை நடக்குது, மற்ற ஏரியாங்களில் வார சந்தை எந்தெந்த நாளில் நடக்குதுன்றதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா. உங்கள் ஏரியாவில் வார சந்தை எந்த நாள் நடக்குது? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தனி ஒருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம தனி ஒருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சந்தையில் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு சில நேரம் மழை வந்து பெய்யும். அது ஏன்னு சொல்ல முடியாது. ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஈவினிங் ஒரு சில நேரம் மழை பெய்யும் சீசன் டைமில் இருக்கும்போது.
முப்பது ரூபா நாற்பது ரூபா. வாழைப்பழம் சீப்பெல்லாம் இருபது முப்பது நாற்பது. வாங்கம்மா வாங்குங்க வாங்க. வாழைப்பழம் இருபது முப்பது இருபது இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா. வாழைப்பழம் சீப்பெல்லாம் இருபது முப்பது நாற்பது. வாங்கம்மா வாங்குங்க வாங்க. வாழைப்பழம் இருபது முப்பது நாற்பது. வாழைப்பழம் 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 வாங்க. இருபது இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா. வாழைப்பழம் சீப்பெல்லாம் இருபது முப்பது நாற்பது நாற்பது ரூபா. வாழைப்பழம் சீப்பெல்லாம் இருபது முப்பது முப்பது ரூபா நாற்பது ரூபா.
மூணு நிமிஷம் ஓகே.
வாழைப்பழம் சீப்பெல்லாம் இருபது முப்பது நாற்பது. வாங்கம்மா வாங்குங்க வாங்க. வாழைப்பழம் இருபது முப்பது நாற்பது.
வாழைப்பழம் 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 வாங்க. வாழைப்பழம் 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 வாங்க. இருபது இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா. வாழைப்பழம் சீப்பழம் இருபது, முப்பது, நாற்பது. வாங்கம்மா வாங்கக்கா வாங்க. வாழைப்பழம் இருபது, முப்பது, நாற்பது.
ஓம் பன்னிரு முடிதுரி பார்க்கரா போற்றிவோம். ஓம் மலைப்படை பருவம் மாற்றுவாய் போற்றிவோம். ஓம் மூல நெருப்பில் முகிழ்த்தாய் போற்றிவோம். ஓம் வீதி மூன்று ஆசி பன்னிரண்டாய் போற்றிவோம். துன்பம் நீக்கி இன்பம் கூட்டி யாகம் நெஞ்சு யோகம் அருள்வாய். ஓம் சங்க.